தாமரை நேயர்களுக்கு வணக்கம். கடந்த மாதம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி கொல்கத்தால ஒரு பெண் மருத்துவர் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு 4-5 நாட்கள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாசத்தை அது கடந்துரும். இந்த நிலையில ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கேஜிகார் காலேஜ்ல இன்னும் அங்க இருக்கும் மருத்துவர்களா இருக்கட்டும் பொதுமக்களா இருக்கட்டும் எல்லாருமே களத்துல இறங்கி இன்னுமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வெயில் மழை அப்படின்னு பார்க்காம தங்களே வருத்திக்கிட்டு அந்த இடத்துல பேஷண்ட் வந்தா பேஷண்ட்ஸையும் போய் பார்த்துக்கிட்டு அந்த பெண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்கா அங்க நின்று போராடுறாங்க. அவங்க மட்டும் இல்லாம டிஎம்சிக்கு எதிர்கட்சிகளா இருக்கும் அங்க இருக்கும் கட்சிகள் கூட களத்துல இறங்கி பாஜகவா இருக்கட்டும் கம்யூனிஸ்டா இருக்கட்டும் எல்லா கட்சிகளும் களத்துல இறங்கி அவங்களும் அங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சிபிஐக்கு இந்த வழக்குல ரொம்பவே ஒரு அழுத்தம் இருக்குது. ஏன்னா அவங்களும் தங்கள் தரப்புல ஒரு 4-5 நாட்களுக்கு அப்புறம் தான் எங்க கையில கிடைச்சது, நிறைய கிரைம் சீஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பிக் ஒரு டிஃபிகல்டான டாஸ்க் இது இப்போ. ஸோ அதையும் தாண்டி அவங்களும் நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்றதா இருக்கட்டும், திரும்பவும் அந்த கிரைம் சீனுக்கு ரீவிசிட் பண்றது, அந்த பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு போயிருக்காங்க, அண்ட் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும் ஆஃபீஸர்ஸோட ரூம்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி அங்க இருக்கும் அந்த இருந்த அந்த எக்ஸ் பிரின்சிபல் சந்தீப் கோஷ் அவருடைய ஆஃபீஸா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், அவருடைய இடங்களா இருக்கட்டும், பிசினஸ் சைட்டா இருக்கட்டும், இங்க எல்லாமே போய் அவங்களும் விசிட் பண்ணி திரும்பவும் நிறைய விதமான சோர்சஸை வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த கேஸ் தொடர்பாக சந்தீப் கோஷ் வந்து 15 நாட்கள் வந்து அவங்களுடைய அந்த விசாரணை வளையத்துல வந்து இருந்தாரு. இதன் அடிப்படையில சிபிஐ சஞ்சய் ராய்க்கு எதிராக ஒரு 9 ஆதாரங்களை வந்து திரட்டியிருக்காங்க. ஸோ இதை வர செப்டம்பர் 7ஆம் தேதி இந்த வழக்கினுடைய ஹியரிங் வருது. ஸோ அப்போ சிபிஐ தரப்புல இதை வந்து சமர்ப்பிக்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்னென்ன விஷயங்கள் வந்து சஞ்சய் ராய்க்கு எதிராக இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த மருத்துவமனையில கொடூரமாக கற்பழித்து கொலை செய்யப்பட்ட அந்த மருத்துவருடைய பெற்றோர்கள் தற்போது சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். தன்னுடைய மகளை இழந்து, அதுவும் கொடூரமாக தன்னோட மகள் என்னென்ன சித்திரவதைகளை அனுபவிச்சு இறந்திருப்பாங்க அப்படின்ட்டு அந்த பெற்றோர்கள் வந்து எவ்வளவு வருத்தத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெற்றோர்கள் வந்து தற்போது சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த வழக்குல கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் திரும்பவும் திரும்பவும் என்ன விஷயத்த முன்வைக்கிறான் அப்படின்னா தான் ஒரு இன்னசென்ட் அப்படின்ட்டும் தன்னோட இன்னசென்ஸை ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு நல்ல கதையையும் அவன் ஃபேப்ரிகேட் பண்ணி வச்சிருக்கான். இவ்வளோ நாட்கள் சஞ்சய் ராய்க்குன்னே ஒரு அட்வொகேட் இல்லாம இருந்தாங்க. தற்போது யாருமே முன் வராததுனால கோர்ட் சைட்ல இருந்தே ஒரு அட்வொகேட்டை வந்து போட்டிருக்காங்க. அவங்க பேர் வந்து என்ன பாத்தீங்கன்னா கபிதா சர்க்கார் அப்படின்றவங்க. ஸோ இவங்க ஒரு பெண் அட்வொகேட்டா இருந்துட்டும் இவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா சஞ்சய் ராய் வந்து ஒரு இன்னசென்ட் தான் அப்படின்றதையும், சஞ்சய் ராய்க்கு வந்து ஜாமீன் கிடைக்கணும், அவனை விடுதலை செய்தே ஆகுவேன் அப்படின்ற மாதிரி மும்முரமா அவங்க வந்து இந்த விஷயத்துல வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம 15 நாட்கள் இந்த பெண் மருத்துவருடைய கொலை தொடர்பாக விசாரணை வளையத்துல இருந்த சந்தீப் கோஷ் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்றதெல்லாம் பத்தி இந்த பதிவுல நம்ம சுருக்கமா பாத்திரலாம்.
இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய்க்கு எந்த ஒரு வழக்கறிஞரும் முன் வந்து அந்த வழக்கை எடுக்கல அப்படின்ற நிலையில கோர்ட் தான் வந்து கபிதா சர்க்கார் அப்படின்றவங்களை வந்து நியமனம் பண்றாங்க. இந்த கபிதா சர்க்கார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு 52 வயது ஆகுது. மொத்தமா ஒரு 22 வருஷங்கள் வந்து இவங்க லா வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த கோர்ட்டுக்கு இவங்க ஒரு லாஸ்ட் மந்த் தான் அங்கேயே வராங்க. ஸோ அவங்க தான் இந்த வழக்குல வந்து போடப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க என்னென்ன விஷயங்கள் முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து அந்த ஜெயிலுக்கு போய், அதாவது ஹை செக்யூரிட்டியில இருக்க அந்த ஜெயிலுக்கு உள்ளே போய் சஞ்சய் ராயை வந்து போய் பார்த்திருக்காங்க. பார்த்து அவன்கிட்ட பேசிட்டு வெளில வந்தப்புறம் சஞ்சய் ராய் ஒரு கதையை ஃபேப்ரிகேட் பண்ணி பாலிகிராம் டெஸ்டா இருக்கட்டும், சிபிஐ கிட்டேயா இருக்கட்டும், என்ன ஒரு கதையை சொன்னானோ அதே மாதிரி எங்க கிட்டேயும் சொல்லியிருக்கான். அவன் சொல்ற அந்த கதையை அப்படியே இவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா சஞ்சய் ராய் வந்து ஒரு இன்னசென்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த கபிதா சர்க்கார் அப்படின்றவங்க வந்து ஒரு முன்வைக்கிறவங்களோட ஒரு கொள்கைன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சா ஆயுள் தண்டனையா இருக்கட்டும், பெனால்ட்டியா இருக்கட்டும், எது வேணாலும் கொடுக்கலாம். ஆனா மரண தண்டனை கொடுக்கவே கூடாது அப்படின்றதுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க. பல வழக்குலையும் இவங்க வந்து மரண தண்டனை கூடாது அப்படின்ட்டு வாதாடுறவங்க. ஆனா இன்னைக்கு இந்தியா முழுக்கையும் சரி, இந்த உலகம் முழுக்கையும் இந்த வழக்குக்காக அந்த சஞ்சய் ராயா இருக்கட்டும், இல்ல யாரெல்லாம் குற்றம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு மரண தண்டனை தான் கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்கா நிற்கும் போது அவனுக்காக வாதாடும் அந்த வக்கீல் வந்து மரண தண்டனையை வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலை உள்ள ஒரு வக்கீலா இருக்காங்க. சஞ்சய் ராய் ஒரு இன்னசென்ட் அப்படின்றத இவங்க சொல்றது மட்டும் இல்லாம இதை வந்து நிரூபிக்கிற விதத்துல அவங்க வந்து ஏதோ சோர்ஸ் கையில வச்சிருக்காங்க அப்படின்ட்டும், அது மட்டும் இல்லாம சஞ்சய் ராயை ஜாமீன்ல எடுத்து விடுதலை செய்வேன் அப்படின்றதுல ரொம்பவே மும்முரமா இறங்கியிருக்காங்க கவிதா சர்க்கார் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சோ சஞ்சய் ராய்க்கு ஏற்ற ஒரு வழக்கறிஞராக கவிதா சர்க்கார் அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நிலைதான் இங்க இருக்கு. அண்ட் சஞ்சய் ராய் வந்து என்ன கதையை ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் என்ன சொல்றான்னா, நான் வந்து அந்த ஆர்ஜி கார் மருத்துவமனைக்கு நான் அன்னைக்கு போறேன். போகும்போது அங்க ஒரு பேஷண்ட், எனக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அவங்களுக்கு ஆக்சிஜன் தேவைப்படுது. ஸோ அந்த ஆக்சிஜன் கொடுக்கணும், அந்த ஏதாவது டாக்டரை வந்து பார்க்கணும் அப்படின்னு அந்த ஒரு ரஷ்ல தான் நான் வந்து டாக்டரை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். டியூட்டி டாக்டர் எங்க இருக்காங்க பார்த்துட்டு இருக்கும்போது நான் ஆக்சிடென்டலா தான் நான் வந்து அந்த செமினார் ஹாலுக்குள்ள போனேன். ஸோ அப்போதான் நான் பார்க்கும்போது எனக்கு ஆனா பெண்ணானே தெரியல, அங்க வந்து யாரும் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நினைச்சேன். ஸோ பக்கத்துல அருகில போய் பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது அவங்க தூங்கல, அவங்க ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்து நான் பயந்து திகைத்து போய் நான் ஓடுனேன் வெளியில. ஸோ வெளியில நான் பதற்றத்துல அந்த வெளியில வரும்போது என்னோட ஹெட்செட் வந்து தவறி உள்ள விழுந்துடுச்சு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். ஆனா இதுல என்ன அப்படின்னா, அந்த டெட் பாடியை பார்த்து ஆனா பெண்ணானே எனக்கு தெரியல, அதை பார்த்து திகைத்து போய் நான் வெளியில பயத்துல பதற்றத்துல வந்தேன் அப்படின்னு சஞ்சய் ராய் சொல்றான். ஆனா எப்படி அவன் வந்து ஒரு 40 நிமிஷத்துக்கு மேல அங்க பதற்றத்துல அந்த பாடியை பார்த்துட்டு நின்னான்றதை யோசிக்கும் போது நமக்கு தான் பதற்றமா இருக்குது. எப்படி ஒரு மனுஷன் 40 நிமிஷம் உள்ள வந்து பதற்றத்துல அந்த பாடியை பார்த்துட்டு இருந்தானா அப்படின்ற ஒரு நிலை இருக்கு இல்லையா? சோ இதுல அவன் சொல்ற அந்த கதையில மிஸ்மேட்சிங்ஸ் வந்து இருக்குது. ஆனா திரும்பவும் அவன் பாலிகிராம் டெஸ்ட்லயா இருக்கட்டும், சிபிஐ கிட்டயா இருக்கட்டும், மறுபடி மறுபடி இதே ரிப்பீட் பண்றான். அவன் அட்வொகேட்டும் இதுக்கு சாதகமா தான் இருக்காங்க. இந்த வழக்கு தொடர்பா அந்த பெண் மருத்துவருடைய பெற்றோர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஆமா, இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிரஞ்சன் சௌத்ரி அப்படின்ற காங்கிரஸ் உடைய முன்னாள் எம்பி தான். இவர் அந்த வீட்டுக்கு போய் அந்த பேரண்ட்ஸ் கிட்ட கண்டோலன்ஸ் தெரிவிச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு போயிருக்காரு. ஆனா போகும்போதே இவர் வந்து முதல்ல உள்ள விடல, ரொம்ப ஒரு முயற்சிக்கு அப்புறமா தான் அவர் உள்ள போயிருக்காரு. உள்ள போயிட்டு வெளில வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பேரண்ட்ஸ் வந்து உள்ள ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அண்ட் அந்த வீடை சுத்தி பேரிகேட்ஸ் எல்லாம் போடப்பட்டு யார் உள்ள போகணும் யார் உள்ள போகக்கூடாது அப்படின்றதெல்லாம் அந்த கவர்மெண்ட் போலீஸ் தான் டிசைட் பண்றாங்க. அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, யாரெல்லாம் உள்ள போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், என்ன அங்க பேசுறாங்க அப்படின்றதும் மட்டும் இல்லாம சில பேரை மட்டும் தான் உள்ள விடுறாங்க, எல்லாரையும் அவங்க உள்ள விடுறது இல்லை அப்படின்ட்டு சொல்றதே காங்கிரஸ் உடைய முன்னாள் எம்பி. காங்கிரஸும் டிஎம்சியும் அங்க வந்து ஐஎன்டி கூட்டணி அப்படின்றதுல அலையன்ஸ்ல இருக்காங்க. ஸோ இருந்தும் கூட்டணி கட்சியே வந்து ரூலிங் பார்ட்டியை வந்து அகேன்ஸ்ட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மம்தாவுடைய கவர்மெண்ட் அங்க வந்து இந்த கேஸை எந்த அளவுல டீல் பண்றாங்க அப்படின்றத கண்டிப்பா நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணப்பட்டது அபிஷியலான ஒரு விஷயம் கிடையாது, அன்அபிஷியலா தான் அவங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற உண்மையும் ஆதிரஞ்சன் சௌத்ரி அவங்க வெளில சொல்றாரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கிரைம் சீனை பாதுகாக்க முடியல அவங்களால. ஆனா இங்க இவ்வளவு பெரிய ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, யாரையோ காப்பாற்ற பாக்குறாங்க அப்படின்றத கண்டிப்பா நம்ம யூகிக்க முடியும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம முதல்ல பார்த்திருந்தோம், இந்த கிரைம் சீன் முடிஞ்சு ஒரு 7000க்கு மேற்பட்டவங்க உள்ள வந்து அந்த ஹாஸ்பிட்டல் அடிச்சு நொறுக்கிறது, கிரைம் சீன் அடிச்சு நொறுக்கிறது எல்லாமே பார்த்தோம். அண்ட் அடுத்த நாள் எங்க ரினோவேஷன் ஒர்க் நடக்குது. ஸோ இதற்கு காலேஜ் தரப்புலையும் கவர்மெண்ட், அதாவது மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆல்ரெடி இந்த ரினோவேஷன் பேப்பர் வந்து ஆர்டர்ஸ் வந்திருந்தது, ஸோ அது தொடர்பாக தான் இப்போ ரினோவேஷன் ஒர்க் நடந்தது. ஏன்னா அங்க இப்படி உடைக்கெல்லாம் செஞ்சுட்டாங்க, ஸோ அதனால தான் ரினோவேஷன் பண்ணணும்னு சாதாரணமா சொன்னாங்க. நான் சிபிஐ தரப்புல என்ன உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க அப்படின்னா, அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கல, இந்த கிரைம் நடந்த அடுத்த நாள் தான் இந்த பேப்பரை இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு, பட் தான் இதுக்கு சைன் பண்ணியிருக்காங்க, ஸோ இது உடனடியா எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான், முன்னாடியே இஷ்யூ பண்ணப்பட்ட பேப்பர் இல்லை அப்படின்ட்டு சிபிஐ தரப்புல அந்த எவிடன்ஸை முன் வச்சிருக்காங்க. ஒரு வழக்கு தொடர்பாக ஒருவன் குற்றவாளி அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுடுச்சு அப்படின்னா 10 நாளுக்குள்ள அவனுக்கு மரண தண்டனை வாங்கி கொடுக்கப்படும் அப்படின்ட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு மசோதா வெஸ்ட் பெங்கால்ல கொண்டு வர போறாங்க அப்படின்ட்டு அதை சட்டமன்றத்துல பத்தி அதை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்ற அந்த நிலையில தற்போது ஒரு வீடியோ வந்து வெளிவந்திருக்கு. மொத்தமாவே இந்த ஒரு வழக்கு தொடர்பா போலீஸும் கவர்மெண்ட்டும் இதுக்கு அகேன்ஸ்டா தான் இருக்காங்க, சந்தீப் கோஷ் அவர்களா இருக்கட்டும் சஞ்சய் ராய் இருக்கட்டும் உங்களை காப்பாத்த பாக்குறாங்க அப்படின்ற ஒரு அலிகேஷன் அவங்க மேல இருந்தது. அதே நேரத்துல கேஜி கார் காலேஜ்ல முன்னாடி நடந்த ஒரு வீடியோ வந்து இப்ப வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒருத்தர் அந்த காலேஜ்ல இருக்கும்போது சூப்பர்வைசர் கேட்கறாங்க, யாரு நீங்க, இங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு யாரு என்னன்னு விசாரிக்கும் போது அவன் சொல்றான், நீ யாரு கேட்கறதுக்கு, நான் யாரா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு சொல்றதோட மம்தா அவர்களை கூப்பிடட்டுமா, சிஎம்க்கு கால் பண்ணட்டுமா அப்படின்ட்டு ரொம்பவே மம்தா கூட அவ்வளோ ஒரு நெருக்கம் இருக்கிற மாதிரி அவன் கேட்கிற ஒரு விஷுவல் வந்து வெளியில வருது. ஸோ இப்படி இருக்கும் ஒரு சிஎம் எப்படி இந்த மாதிரியான வழக்கா இருக்கட்டும் மக்களுக்கு எப்படி நீதி வாங்கி கொடுப்பாங்க அப்படின்ற கேள்வி எல்லாரும் எழுப்புறாங்க. மட்டும் இல்லாம இந்த மசோதாவை அங்க இருக்கும் பாஜகவினை வந்து எதிர்க்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, இவங்க கேஸை திசை திருப்புறதுக்கு தான் இந்த மாதிரி பண்றாங்க. ஒரு 10 நாளுக்குள்ள ஒருத்தனுக்கு மரண தண்டனை வாங்கி கொடுக்கறது நல்ல விஷயம், ஆனா அதே நேரத்துல இவனுக்கு பின்புலத்துல யார் இருந்தாங்க, யாரெல்லாம் இது தொடர்புடையது, இதுல வேற ஏதாவது இருக்கா அந்த மோட்டிவ் அப்படின்றதெல்லாம் மூடி மறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மசோதாவை திடுக்குன்னு அவங்க கொண்டு வராங்க. இதுல ஒரு பாலிட்டிக்கல் கேம் இருக்கு அப்படின்ட்டு பாஜகவினர் தங்களோட கருத்தை முன்வைக்கிறாங்க. சிறையில இருக்கும் சஞ்சய் ராய் வந்து ஜெயில என்னென்ன விஷயங்களை கேட்கறான் அப்படின்னா, அந்த பிரசிடென்சி ஜெயில ஹை செக்யூரிட்டியில வந்து வைக்கப்பட்டிருக்கான். இவன் என்ன கேட்கறான் அப்படின்னா, எனக்கு எதுக்கு சப்பாத்தி எல்லாம் கொடுக்குறீங்க, என்னால சப்பாத்தி எல்லாம் சாப்பிட முடியாது, எனக்கு முட்டை நூடுல்ஸ் எல்லாம் போட்ட வெஸ்ட் பெங்காலோடைய ஒரு ஃபேமஸான ஃபுட் இருக்கு, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு அவன் கேட்கறான் அப்படின்ட்டு அங்க இருந்து ஒரு அலிகேஷன் வந்து வெளியில வந்திருக்கு. இது எந்த அளவு உண்மைன்னு தெரியல, ஆனா இப்படி வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவனுக்கு பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவன் வந்து அங்க செக்யூரிட்டி கார்டு இல்லை, அதனால தான் நான் செமினார் ஹாலுக்குள்ள போனேன். அண்ட் அவனோட அட்வொகேட்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க வந்து செக்யூரிட்டி கார்டு இல்ல, சோ இவன் அவ்வளோ ஈஸியா செமினார் ஹாலுக்குள்ள போயிருக்கான் அப்படின்னா இவனுக்கு முன்னாடி யாரோ வந்திருக்கலாம், அந்த கிரைமை பண்ணிருக்கலாம், சோ இவன் இன்னசென்ட் தான் அப்படின்ட்டு அவங்க தரப்புல சொல்றாங்க. அந்த 2 செக்யூரிட்டி கார்ட்ஸை வந்து பாலிகிராஃப் டெஸ்ட்ல வந்து ஈடுபடுத்த போறாங்க அப்படின்ட்டும், அது மட்டும் இல்லாம அப்போ அங்க இருந்த டியூட்டி டாக்டர் யாரு அப்படின்னு பார்த்து 4 ஜூனியர் டாக்டர்ஸ் இவங்களை எல்லாருமே வந்து பாலிகிராஃப் டெஸ்ட்ல வந்து ஈடுபடுத்த போறாங்க அப்படின்ட்டு சிபிஐ தரப்புல வந்து முன் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம முக்கியமா ஒரு 15 நாட்கள் இந்த வழக்கு தொடர்பாக சந்தீப் கோஷ் அவர்கள் வந்து விசாரணை வளையத்துல இருந்தாரு. தற்போது சந்தீப் கோஷ் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் கைது செய்யப்பட்டது இந்த வழக்கு தொடர்பாக இல்ல, இவர் மேலையும் ஆர்ஜிகார் காலேஜ் மேலையும் நிறைய அலிகேஷன் இருந்தது இல்லையா, ஸோ அது தொடர்பாக பினான்சியல் மிஸ்கான்டக்ட் அப்படின்ற ஒரு இது தொடர்பாக தான் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. தற்போது இவர் தொடர்பான ஹார்ட் டிஸ்க் எல்லாமே இவருடைய ஆபீஸா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், அண்ட் அந்த காலேஜ்ல இருந்து எல்லாமே சிபிஐ கைப்பற்றியிருக்காங்க. நிறைய ஃபைல்ஸ் வந்து வெளியில வந்திருக்கு. இவர் கைது செய்யப்பட்டு ஒரு 1 ஹவருக்குள்ள இவருடைய செக்யூரிட்டி கார்டாக இருக்கும் அப்சர் அலிகான் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அண்ட் அந்த ஹாஸ்பிட்டல் வெண்டர்ஸான இருவர், அதாவது பிப்லவ் சின்ஹா அண்ட் சுமன் ஹசரா அப்படின்ற 2 பேரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இன்னும் இந்த வழக்கு எந்தெந்த திருப்பு முனையில போக போகும் அப்படின்னு தெரியல. முக்கியமா அப்பவுமே சொல்லப்பட்ட ஒரு விஷயம், இந்த வழக்குல சந்தீப் கோஷ் கைது செய்யப்படல அப்படின்னாலும் இவன் மேல வைக்கப்பட்ட இந்த அலிகேஷனால இவன் கைது செய்யப்படுவான் அப்படின்ட்டு அன்னைக்கே சொல்லப்பட்டிருந்தது. அது தொடர்பா தற்போது அவன் கைதும் செய்யப்பட்ட சந்தீப் கோஷுடைய இந்த கைதை அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும் டாக்டர்ஸா இருக்கட்டும், அங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்பவே கொண்டாடுறாங்கன்னு சொல்லலாம். இது ஒரு செலிப்ரேஷனாவே அவங்க மாத்திட்டாங்க. ஏன்னா ஒரு 15 நாள் விசாரணை வலயத்துல இருந்த ஒருத்தர், இவ்வளவு அலிகேஷன் இருந்தவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்றத அங்க இருக்கும் எல்லா டாக்டர்ஸும் கொண்டாடிட்டு இருக்காங்க. தற்போது தான் ஒரு இன்னசென்ட் அப்படின்ட்டு கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராயும் அவரோட அட்வொகேட்டும் வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா முதல்ல ஆகஸ்ட் 10ஆம் தேதி 9ஆம் தேதி இந்த விஷயம் நடக்குது. 10ஆம் தேதி காலையில 10 மணிக்கு இவன் கைது செய்யப்படும் போது அவன் தான் தான் இதை செஞ்சான் அப்படின்ட்டு வாக்குமூலம் கொடுத்துட்டான், ஒப்புதல் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இவனுடைய போன் வந்து சீஸ் செய்யப்படுது. அந்த போன்ல நிறைய ஆபாச வீடியோக்கெல்லாம் இருக்குது. ஸோ இவன் வந்து இப்படிப்பட்டவன் தான் அப்படின்ட்டு அவன் அங்கவே ஃப்ரேம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இவன் உடம்புல நிறைய ஃப்ரெஷ் இன்ஜுரிஸ் எல்லாமே இருந்தது. அதாவது அப்ப ஏதோ அதாவது ஒரு சில மணி நேரத்துல வந்து காயப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து அவன் உடம்புல இருந்தது. அதாவது பார்த்தோம்னா இடது கன்னம், அவனோட இடது கை, அப்புறம் வந்து ரிங் ஃபிங்கருடைய அந்த கேப்பா இருக்கட்டும், அதுல ஒரு காயம், அதுக்கப்புறமா அவனோட இடது கால் தொடையோட பின் பகுதியில எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான காயங்கள் இருக்குது. இதையும் வந்து அவங்க தரப்புல வந்து போட்டோகிராஃப் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இதையும் தற்போது சிபிஐ வந்து வரப்போற ஹியரிங்ல வந்து முன்வைக்க போறாங்க. அவனோட அரெஸ்டுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருந்து hair sample, blood sample, urine sample, semen sample இந்த மாதிரியான சாம்பிள் டெஸ்ட் எல்லாமே எடுக்கிறாங்க. அவன் அந்த கிரைம் சீனுக்கு போகும்போதே அந்த பொண்ணு இறந்துதான் இருந்தா, நான் பார்த்து திகைத்து தான் பயத்துல வெளில ஓடி வந்தேன் அப்படின்ட்டு அவன் சொல்றான். அப்படி சொல்ற அவனுடைய நகம் மற்றும் ரத்தம் எப்படி அந்த இறந்து போன பெண்ணுடைய நகங்களுக்கு இடையில வந்து அந்த சாம்பிள் வந்து கண்டெடுக்கப்பட்டது அப்படின்ற கேள்வி இங்க இருக்கு. ஆர்ஜிகார் மருத்துவமனை மற்றும் காலேஜுடைய முன்னாள் பிரின்சிபலா இருந்த சந்தீப் கோஷ் அவர்கள் என்ன வாதத்தை முன்வைக்கிறாரு அப்படின்னா, இந்த கிரைம் நடக்கும்போது நான் அங்கேயே இல்லை, ஏன்னா நான் குளிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு காலேஜ்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு, நான் அப்ப அந்த போனை எடுக்க முடியல, அதுக்கப்புறமா தான் நான் வந்து போனை எடுத்தேன், எடுத்து என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி காலேஜ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றேன், அப்புறமா போலீஸ் போறாங்க, அதுக்கப்புறமா தான் நான் அந்த கிரைம் சீனுக்கே நான் அங்க போறேன், நான் அந்த இடத்துல இல்லை அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அதே நேரத்துல என்னால முடிஞ்ச அளவு நான் எல்லா ஸ்டெப்ஸையுமே மும்முரமா தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு மும்முரமா ஸ்டெப் எடுத்தாரு அப்படின்ட்டா தன்னுடைய காலேஜ்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஸோ கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டதா என்னன்றது அது அப்போ அந்த காலேஜோட பிரின்சிபலா இருக்காரு அப்படின்றப்போ இதெல்லாமே அவர் பார்த்திருக்கணும் இல்லையா. ஆனா 9:30 கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய பாடியுடைய தகனம், போஸ்ட்மார்ட்டம் எல்லாமே முடிஞ்சு நைட்டு 11:45 தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு அப்படின்றப்போ சந்தீப் கோஷ் அவர்களுக்கு எந்த தொடர்புமே இல்லை, கவர்மெண்ட்டுக்கும் எந்த தொடர்பு இல்லை, போலீஸும் இது பின்புலத்துல இல்லை அப்படின்னு சொல்றதை எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும் அப்படின்ற கேள்வியை பலரும் முன் வச்சுட்டு வராங்க.
இந்த வழக்கு தொடர்பாக வருகிற செப்டம்பர் 7ஆம் தேதி இந்த ஹியரிங் வந்து கோர்ட்டுக்கு வருது. ஸோ அதில் சிபிஐ தங்கள் தரப்புல இவ்வளவு எவிடன்சஸ் நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி
சஞ்சய் ராய் இன்னசென்ட் அப்படின்றதுக்காக
அந்த அட்வொகேட்டும் அவரை கண்டிப்பா
ஜாமீன்ல வெளியில எடுத்து விடுதலை செஞ்சே ஆகணுன்ற மாதிரி அவங்களும் இருக்காங்க.
ஸோ என்ன மாதிரி விஷயங்களை அவங்க முன்வைக்க போறாங்க?
அவங்க சொன்ன மாதிரியே சஞ்சய் ராய் வந்து இன்னசென்ட் தானா, அவன் விடுதலை செய்யப்படுவானா? அதே மாதிரி சந்தீப் கோஷ் அவர்கள் இன்னொரு
வழக்குக்காக கைது செய்யப்பட்டிருக்கார். அண்ட் சந்தீப் கோஷ் அவர்களுக்கு இதுல ஏதாச்சும் லிங்க் இருக்கா? அதே மாதிரி இதற்கு பின்புலத்துல டிஎம்சி கவர்மெண்ட் இருக்கா? இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியிருக்கு.
அதே மாதிரி அந்த ஆர்ஜிகார் காலேஜில் இருக்கும் டாக்டர்ஸ் இன்னும் தொடர்ந்து போராட்டத்தை பண்ணிட்டு தான் இருக்காங்க, நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த 7ஆம் தேதி என்ன ஒரு இந்த வழக்கு தொடர்பாக என்ன விஷயத்தை வந்து வெளியில கொண்டு வர போறாங்க, ஸோ அதற்கு இந்த போராட்டம் பண்ணவர்களுக்கு நீதி கிடைக்கும் விதமா அந்த வழக்கு இருக்க போகுதா அப்படின்றது எல்லாமே நம்ம பார்ப்போம்.